நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய விமானப்படையில் குரூப் சி பணிகளுக்கு 153 காலியிடங்கள் உள்ளன. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்ற தாராபாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பணியின் பெயர் சிவிலியன் மெக்கானிக்கல் டிரான்ஸ்போர்ட் டிரைவர். காலியிடங்கள் 8. கல்வித் தகுதி குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இலகுரக மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்று 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 2. பணியின் பெயர் மெஸ் ஸ்டாஃப். காலியிடங்கள் 7. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 1 வருட மெஸ் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 3. பணியின் பெயர் குக் ஓஜி. காலியிடங்கள் 12. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்திய உணவுகளை தயார் செய்வதில் குறைந்தபட்சம் 1 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது 1 வருட கேட்டரிங் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். 4. பணியின் பெயர் லோவர் டிவிஷன் கிளர்க். காலியிடங்கள் 14. கல்வித் தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் இந்தியில் நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் அல்லது ஆங்கிலத்தில் 35 வார்த்தைகள் என்ற வேகத்தில் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். 5. பணியின் பெயர் ஹவுஸ் கீப்பிங். காலியிடங்கள் 31. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஹவுஸ் கீப்பிங் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 6. பணியின் பெயர் MTS chowkidar. காலியிடங்கள் 53. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் கடினமான பணிகளை செய்யும் வகையில் ஆரோக்கியமான உடற்திறன் பெற்றிருக்க வேண்டும் அல்லது வாட்ச்மேன், லஸ்கார், கார்டன் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 7. பணியின் பெயர் ஸ்டோர் கீப்பர். காலியிடங்கள் 16. கல்வித் தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸ்டோர் கீப்பர் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 8. பணியின் பெயர் கார்பெண்டர், பெயிண்டர், வல்கனைசர், லாண்ட்ரிமேன். காலியிடங்கள் 10. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பிரிவில் ITI முடித்திருக்க வேண்டும் அல்லது பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 18 முதல் 25 வயதிற்குள் இருக்க வேண்டும். SC ST பிரிவினர்களுக்கு 5 வருடங்களும், OBC பிரிவினர்களுக்கு 3 வருடங்களும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருடங்களும் வயது வரம்பில் சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: விண்ணப்பதாரரின் உடற்தகுதி, தொழிற்திறன் மற்றும் எழுத்துத் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு. எழுத்துத் தேர்வில் general knowledge, reasoning, English language போன்ற பிரிவுகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். எழுத்துத் தேர்வுக்கான விரிவான பாடத்திட்டம், மதிப்பெண்கள் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வில் கேள்விகள் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் கேட்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: www.indianairforce.in என்ற இணையதளத்தில் மேற்கண்ட வேலைவாய்ப்பு தொடர்பான முழு விவரங்கள், விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை டவுன்லோடு செய்து பூர்த்தி செய்து தேவையான சான்றுகளின் சுய அட்டஸ்டட் நகல்களையும் இணைத்து 15/6/2025 தேதிக்கு முன் அனுப்பவும். அல்லது கூகுள் இணையதளத்தில் IAFCBC1080011100112526 என தட்டச்சு செய்து விண்ணப்பத்தை பெறவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.